வணக்கம். இந்த 5 வயசு குழந்தைய வந்து நம்ம இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இப்போ தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். சில்ட்ரன்ஸ் ஸ்பெஷாலிட்டியில் அட்மிட்டடாக இருக்காங்க. கம்ப்ளீட்டாக அந்த 11 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு அந்த ஸ்கேல்ப் கம்ப்ளீட்டாக இந்த நாய் வந்து கொதறி எடுத்து அப்படியே அது வெளியில் வந்திருக்கு. அவங்க தாய் பேர் சோனியா. அண்ட் குழந்தை வந்து இப்போது இமீடியட்டாக வந்து சற்று காய்ச்சல் இருக்கே தவிர்த்து ஓவரால் ஸ்டேபிளாக இருக்குது. ஒரு 2-3 நாட்கு பிறகு அதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி பண்ணி கூடிய அறுவை சிகிச்சை தேவைப்படும். ஸோ இதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மாநகராட்சி சார்பிலும் இந்த ஒரு அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட் ராட்வெல்லருங்கிறது நிறைய பேருக்கு அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. That pant இந்த மாதிரி இம்போர்ட் பண்ணுறதுக்கும் இங்கே ப்ரீட் பண்ணுறதுக்கும் பேன்னு ஒன்றிய அரசு ஒரு வெளியிட்டாங்க அதோட இதை. ஆனால் அதன் பிறகு சப்சிக்வெண்ட்டாக அதை பல்வேறு உயர் நீதிமன்றங்கள் அதை இந்த தடைக்கு ஒரு தடை, இடைக்கால தடை விதித்திருக்காங்க. பட் மெயினாக இதோட இது என்னன்னாக்கா அதை நியூட்டர் பண்ணோம், ப்ரீடிங் அந்த இல்லீகல் ப்ரீடிங் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இவ்வளோ கொடுமையான சம்பவத்துக்கு நம்ம காவல்துறையும் உடனடியாக எஃப்ஐஆர் அவங்க புகழேந்தி மற்றும் 2 பேர் மேலேயும் எஃப்ஐஆரும் போட்டு அவங்க அந்த நடவடிக்கை எடுக்கும் நிலையில கால்நடை மருத்துவர் டாக்டர் கமாலுதீன் சென்னை மாநகராட்சி அப்புறம் மாநகராட்சி அதிகாரிகளும் இருக்காங்க. நாங்கள் இந்த சம்பவத்தை பார்வையிட்டு இந்த நாயை பொறுத்தவரை தற்பொழுது ஏதாவது தொண்டு நிறுவனம் மூலம் அப்புறப்படுத்த முடியுமா, அதற்கு ஏன்னா நாயை பொறுத்தவரை சில சிக்கல்கள் இருக்கு. இருக்கக்கூடிய நாயை நம்ம பேன் பண்ணலாம். அவங்க அந்த ஏற்கனவே இம்போர்ட் பேனையும் தடை செஞ்சிருக்காங்க. தற்பொழுது இதை அந்த ஓனர்ஸும் இப்போ இல்லாத நிலையில இதை எப்படி அப்புறப்படுத்தி எந்த மாதிரி ஒரு தொண்டு நிறுவனத்தில் தற்பொழுது இதை தற்காலிகமாக இதை அப்புறப்படுத்துறதுக்கு நடவடிக்கையில் இப்போ ஈடுபடுறோம். அடுத்த ஒரு 2 நாட்களுக்குள் அது முடிவடையும். பட் மெயினாக இப்போ எங்கள் கவனம் பூர்வமே என்னன்னா, ஒன்று இந்த குழந்தைக்கு முழு சிகிச்சை அளித்து முழுமையாக குணப்படுத்தணும். ஏனென்றால் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் அவங்க இந்த மாநகராட்சி பூங்காவை பராமரிக்கக்கூடிய நிலை. செகண்ட் வந்து இந்த மாதிரி உள்ள நாய்களுக்கு ஏற்கனவே கார்த்தால பேட்டி அளித்தவாறு லீஷ்ல வைக்கணும். அதே மாதிரி pet owner kennel club of India ஓட லைசன்ஸ் இருந்தால் கூட ஏற்கனவே தெளிவாக நம்ம மாநகராட்சியோட லைசன்ஸும் இருக்கணுங்கிற விதிமுறை உள்ளது. அதை பல பேர் அந்த விதிமுறையை பின்பற்ற மாட்டேங்கிறாங்க. அதனால்தான் சென்னை மாநகராட்சியோட லைசன்ஸ் மாதிரி தான் கான்பூர், காசியாபாத் போன்ற பல்வேறு இடத்துல பிட்புல்லோ, ராட்வீலரோ, டோகோ இந்த மாதிரி பல்வேறு 23 வகையான நாயும் அதற்கு சற்று வேகத்தன்மை உள்ளதுங்கிறதுக்காக தான் அதை இன்ஃபேக்ட் பல நாடுகள்ல அந்த டாக் ஃபைட்டுக்காக அதை வந்து குறிப்பாக பிரீட் பண்ணி பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நாயை இங்கே கேஷுவலாக சாதாரண இவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய இடத்தில் மற்றவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் அதுவும் லீஷ் இல்லாமல் விடக்கூடிய தன்மையை அந்த பெற்றோரின் தாயாரும் அதை பதிவு செய்தாங்க. பட் இது முதல் தவணை இல்லைங்க. இதுக்கு முன்னாடி அந்த கால்நடையை வந்து அது ஒரு கோழியை கடித்திருக்கு. அந்த மாதிரி உள்ள சம்பவங்கள் இவங்களும் அதை ஓப்பன் பண்ண விட்டுறோன்னு தனியாக அது ஓடி வந்துடுறது அப்படின்னு. அதற்கு தலையில் மட்டும் இல்லாமல் உடலிலும் பல இடத்தில் கடிகாயங்கள் உள்ளது. தற்பொழுது அந்த ட்ரீட்மெண்ட் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆபத்து ஒன்றும் இல்லையா?
தற்பொழுது ஸ்டேபிளாக தான் இருக்கு. ஆனால் கடிக்கும் மற்ற மாத்திரை மற்ற தடுப்பூசிகள் போன்றவை ஒன்று. பட் இந்த கம்ப்ளீட்டாக தலையில் இருக்கக்கூடிய ஸ்கேல்ப் உருவானது பிளாஸ்டிக் சர்ஜரி மூலமாக தான், நிபுணர்கள் மூலமாக பண்ணோம். பட் அது 2 நாள் கம்ப்ளீட்டாக ஸ்டேபிள் ஆன பிறகு தான் அந்த பிரபல தனியார் மருத்துவமனை அதை செய்ய இருக்கிறாங்க. அது நாங்களும் தொடர்ந்து அதை கண்காணிக்கிறதுக்கும் கூட அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ பண்ணுறோம்னு சொல்லி உறுதியளித்திருக்கோம்.
இந்த ராட்லர் நாய்க்கு மாநகராட்சி லைசன்ஸ் வச்சிருக்காங்களா சார்?
எங்களுக்கு தெரிந்தவரை கென்னல் கிளப்போட பதிவு மட்டும்தான் இருக்கு. மாநகராட்சி லைசன்ஸ் பூட்டி இருக்கிறதுனால அவர்கள் அனைவரும் காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஸோ காவல்துறையும் கடுமையாக அவர்கள் மேலே ஸ்டெப் எடுப்பாங்க. நாங்களும் அந்த எங்களுக்கு தெரிந்தவரை மாநகராட்சி லைசன்ஸ் வைக்காம தான் வச்சிருக்காங்க இவங்க. ஓகே, அது ஒன்று வந்து டெஃபினட்டாங்க ஏற்கனவே நேற்றே ஆல்ரெடி எஃப்ஐஆர் போட்டாங்க.
அவங்க மேலே என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு உரிமையாளர்கள்? ஏன்னா பொதுமக்கள் இந்த பகுதி எல்லாருமே அவங்க மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறாங்க.
எஃப்ஐஆர் போட்டு காவல்துறை இண்டிபெண்டாக நடவடிக்கை எடுத்து வருது. இது ஒரு அஜாக்கிரதையாக இன்னொருத்தர் உயிருக்கு பாதிப்பு விளைவிக்கும் வகையில் எந்த நம்ம சாதாரண வண்டியை வச்சு இடித்தாலே எஃப்ஐஆர் போடுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு விலங்கை கவனக்குறைவாக லீஷ் இல்லாமல், அதுவும் இந்த மாதிரி ஏற்கனவே அந்த தன்மை உள்ள ஒரு ராட்வெலர் வகையான நாயை வச்சது மிகவும் ஒரு தவறான செயல். அதே நேரத்தில் விலங்குகளுக்கும் சற்று பாதுகாப்பு இருக்கு. அந்த பாதுகாப்பையும் நம்ம வந்து புறந்தள்ளிட்டு ஒருதலைபட்சமாக நடவடிக்கை எடுக்க முடியாது. பட் டெஃபினட்டா இந்த தவறுக்கு அவர் மேல சட்ட ரீதியான அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்போங்க. Thank you.
Thank you sir.
இவர் தான் மைக்கை வாங்கி சுத்தினேன்.
Sir, நாய் இப்போ நம்ம அப்புறப்படுத்துறோமா சார்? டாக்டர் டெம்பரரி ஓகே வைக்கிறது
இல்ல, அது வந்து இப்ப என்ஜிஓஸோட பேசிட்டு இருக்கோங்க. எங்க நம்ம திருப்பி போய் இன்னும் 10 பேரை திறந்துட்டு கிடக்குது. ஃபர்ஸ்ட் இவங்க காவல்துறையோட என்னன்னு அவங்க ஓனர்ஸ்ட பேசிட்டு you can immediately go on that job. You focus only on that.
Yes sir. இது மட்டும் டெம்பரரியாக வைப்போமா சார்?
Okay,
வேற இடத்துல டெம்பரரியாக வேற இடத்துல NGOs.
NGOs அதற்கு பார்க்கிறோம். இப்போ ஓனர்ஸ்டையும் ஓனர்ஸ் ஆக்சுவலாக ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷன் இருக்காங்க.
சரிங்க.
முன்னாடி போடா சார், அப்படியே எடுத்துக்கலாம். முன்னாடி போ. இல்ல.
சரிங்களா சார்?
இதை மட்டும் நீங்க ஃபுல் focus.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.
நான் பார்த்துங்க.
இதை மட்டும் ஃபுல் ஃபோக்கஸ்.
ஏய்.
அண்ணா அண்ணா
ஆனாலும் உரிமையை எடுத்துக்கிட்டோம்னா
ஆமாம், அது நாட்கள் இருக்குல்ல, எடுத்துருவோம்.
Thank you sir.
Thank
Sir, ஆனால் இது வந்து ஒரு டெம்பரரியாக தான் வைக்க முடியும்ல சார்? ஏன்னா திரும்பவும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்துருவோம்ல.
இல்லை, அது என்ன சார், கோர்ட்டில் மூலமாக சட்ட நடவடிக்கைகள் என்ன பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ.
ஓ, அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும் இப்போதைக்கு.
ஆமாம்
ஆனால் அந்த என்ஜிஓ இதில் தான் இருக்குது, ஃபர்ஸ்ட் எய்டில் தான் இருக்கும்.
ஆமாம், இப்போதைக்கு கொடுத்துருவோம். ஆமாம், சரி.
சரிங்க sir, thank you sir.
One second sir, one second.
Pet owner.
இதுல மாடியில இருக்காங்க.
ஆ சரி.
இங்க வீடு எங்க இருக்கு?
அவங்க பார்க்கல மெயின்டைன் பண்றாங்க. ஆமாம், வீடு ஆப்போசிட்.
Live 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 live. அண்ணா ப்ரோ கொஞ்சம் சைடு வாங்க ப்ரோ, இப்படி வந்து சார். One second.
வீடெல்லாம் காட்டுறாங்க அவங்க தங்கி அந்த வீடெல்லாம் காட்டுறாங்க. பார்க்குறாரு கமிஷனர்
இல்ல, நாங்க ஏற்கனவே அந்த குழந்தை பார்த்தோம்.
சார். அங்கே அந்த பிளட் எல்லாம் இருக்கு சார். நாங்கள் வந்து
இல்ல, இப்ப நான் குழந்தைய பார்த்துட்டு தான் வரேன்.
ஓகே ஓகேங்க சார்.
ஓனர் மேலேயே எஃப்ஐஆர் போட்டாச்சு, ஓனர்
எதுவும் ஆக்ஷன் எதுவும் எடுக்க வாய்ப்பு எதுவும் இல்லையா சார்?
இந்த லீகாலிட்டி
எனக்கு இங்கே சார், சார் இங்கே சார், சார் இங்கே பிளட்டு.
இல்ல, நான் ஃபுல்லாவே குழந்தையே ஃபுல்லா பார்த்துட்டு
நூறு நூறு அண்ணா ரேஷ்
ஓகே ஓகே ஓகே.
அண்ணா G1 ரிமோட்டில் எடுத்தீங்கன்னா
நீங்க சொல்லணும்னா அதே நான் திருப்பி சேம் இஷ்யூ அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நாங்களும் இப்போ நோட்டீஸ்
நான் கேமரா கனெக்ட் பண்ணிட்டேண்ணா.
அவங்க குடும்பத்தை
ரிமோட்டில் மட்டும். ஆமாண்ணா வச்சுக்கோங்க, ரிமோட்டில் மட்டும் எடுத்துங்க. வருதான்னு பாருங்க.
சாவி அவங்க ஓனர் வச்சிருக்காங்க.
ராதா ராதா ராதா
ஆமாம் ஆமாம், நேற்று ஈவினிங்லேருந்தே சொல்லுவாங்க ஃபுட்டு எதுவும் வைக்கல போல சார்.
ஏன்னா கொடுத்துட்டேன் பாருங்க, கொடுத்துட்டேன் பாருங்க.
ஃபோன் அடிக்கிறாங்க, போனோம். ஹலோ
இதில் என்ன இருக்கு அண்ணா? ஹலோ.
Issues you cannot mechanically do the expected to be then cannot be.
Radhakrishnan இன்ஸ்பெக்ஷன்ண்ணா. சொல்லுண்ணா. ஆமாண்ணா, இன்ஸ்பெக்ஷன் நான் கொடுத்துட்டு இருக்கேன் பாருண்ணா. கொடுத்துட்டு அலர்ட் பண்ணுறேண்ணா. யாருமே இல்லைண்ணா.
Madam, அந்த சைல்டு ஹாஸ்பிட்டல் வந்து கிளம்பிட்டேன். They were there, all people are there. Apollo child hospital.
So bike இருங்க இருங்க
போலாமா?
சார், இருங்க சார். சார் மைக் மட்டும் இருக்குது சார். சார் மைக் மட்டும் இருக்குது சார்.
சரி,
நான் மைக் அண்ணா அண்ணா மைக் எடுத்துருவாண்ணா. அண்ணா டிரைவர்ண்ணா, டிரைவர்ண்ணா
சார் செக் பண்ணு.
இருங்க இரு அண்ணா, மைக் மட்டும் இருங்கண்ணா. ஒரு என் மைக் வந்துட்டு இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க.
எங்க மைக்
அண்ணா டிரைவர்ண்ணா வாண்ணா.
ஹலோ, கேக்குதா? Hello hello.
வணக்கம். இந்த 5 வயசு குழந்தைய வந்து நம்ம இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இப்போ தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். சில்ட்ரன்ஸ் ஸ்பெஷாலிட்டியில் அட்மிட்டடாக இருக்காங்க. கம்ப்ளீட்டாக அந்த 11 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு அந்த ஸ்கேல்ப் கம்ப்ளீட்டாக இந்த நாய் வந்து கொதறி எடுத்து அப்படியே அது வெளியில் வந்திருக்கு. அவங்க தாய் பேர் சோனியா. அண்ட் குழந்தை வந்து இப்போது இமீடியட்டாக வந்து சற்று காய்ச்சல் இருக்கே தவிர்த்து ஓவரால் ஸ்டேபிளாக இருக்குது. ஒரு 2-3 நாட்கு பிறகு அதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி பண்ணி கூடிய அறுவை சிகிச்சை தேவைப்படும். ஸோ இதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மாநகராட்சி சார்பிலும் இந்த ஒரு அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட் ராட்வெல்லருங்கிறது நிறைய பேருக்கு அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. That pant இந்த மாதிரி இம்போர்ட் பண்றதுக்கும் இங்க பிரீட் பண்றதுக்கும் பேன்னு ஒன்றிய அரசு ஒரு வெளியிட்டாங்க அதோட இதை. ஆனா அதன் பிறகு சப்சிக்வெண்டா அதை பல்வேறு உயர் நீதிமன்றங்கள் அதை இந்த தடைக்கு ஒரு தடை, இடைக்கால தடை விதித்திருக்காங்க. பட் மெயினா இதோட இது என்னன்னாக்கா அதை நியூட்டர் பண்ணோம், ப்ரீடிங் இல்லீகல் ப்ரீடிங் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இவ்வளோ கொடுமையான சம்பவத்துக்கு நம்ம காவல்துறையும் உடனடியாக எஃப்ஐஆர் அவங்க புகழேந்தி மற்றும் 2 பேர் மேலேயும் எஃப்ஐஆரும் போட்டு அவங்க அந்த நடவடிக்கை எடுக்கும் நிலையில கால்நடை மருத்துவர் டாக்டர் கமாலுதீன் சென்னை மாநகராட்சி அப்புறம் மாநகராட்சி அதிகாரிகளும் இருக்காங்க. நாங்கள் இந்த சம்பவத்தை பார்வையிட்டு இந்த நாயை பொறுத்தவரை தற்பொழுது ஏதாவது தொண்டு நிறுவனம் மூலம் அப்புறப்படுத்த முடியுமா, அதற்கு என நாயை பொறுத்தவரை சில சிக்கல்கள் இருக்கு. இருக்கக்கூடிய நாயை நம்ம பேன் பண்ணலாம். அவங்க அந்த ஏற்கனவே இம்போர்ட் பேனையும் தடை செஞ்சிருக்காங்க. தற்பொழுது இதை அந்த ஓனர்ஸும் இப்போ இல்லாத நிலையில இதை எப்படி அப்புறப்படுத்தி எந்த மாதிரி ஒரு தொண்டு நிறுவனத்தில் தற்பொழுது இதை தற்காலிகமாக இதை அப்புறப்படுத்துறதுக்கு நடவடிக்கையில் இப்போ ஈடுபடுறோம். அடுத்த ஒரு 2 நாட்களுக்குள் அது முடிவடையும். பட் மெயினாக இப்போ எங்கள் கவனம் பூர்வமே என்னன்னா, ஒன்று இந்த குழந்தைக்கு முழு சிகிச்சை அளித்து முழுமையாக குணப்படுத்தணும். ஏனென்றால் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் அவங்க இந்த மாநகராட்சி பூங்காவை பராமரிக்கக்கூடிய நிலை. செகண்ட் வந்து இந்த மாதிரி உள்ள நாய்களுக்கு ஏற்கனவே கார்த்தால பேட்டி அளித்தவாறு லீஷ்ல வைக்கணும். அதே மாதிரி pet owner kennel club of India ஓட லைசன்ஸ் இருந்தால் கூட ஏற்கனவே தெளிவாக நம்ம மாநகராட்சியோட லைசன்ஸும் இருக்கணுங்கிற விதிமுறை உள்ளது. அதை பல பேர் அந்த விதிமுறையை பின்பற்ற மாட்டேங்கிறாங்க. அதனால்தான் சென்னை மாநகராட்சியோட லைசன்ஸ் மாதிரி தான் கான்பூர், காசியாபாத் போன்ற பல்வேறு இடத்துல பிட்புல்லோ, ராட்வீலரோ, டோகோ இந்த மாதிரி பல்வேறு 23 வகையான நாயும் அதற்கு சற்று வேகத்தன்மை உள்ளதுங்கிறதுக்காக தான் அதை இன்ஃபேக்ட் பல நாடுகள்ல அந்த டாக் ஃபைட்டுக்காக அதை வந்து குறிப்பாக பிரீட் பண்ணி பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நாயை இங்கே கேஷுவலாக சாதாரண இவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய இடத்தில் மற்றவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் அதுவும் லீஷ் இல்லாமல் விடக்கூடிய தன்மையை அந்த பெற்றோரின் தாயாரும் அதை பதிவு செய்தாங்க. பட் இது முதல் தவணை இல்லைங்க. இதுக்கு முன்னாடி அந்த கால்நடையை வந்து அது ஒரு கோழியை கடித்திருக்கு. அந்த மாதிரி உள்ள சம்பவம் இவங்களும் அதை ஓப்பன் பண்ண விட்டுறோன்னு தனியாக அது ஓடி வந்துடுறது அப்படின்னு. அதற்கு தலையில் மட்டும் இல்லாமல் உடலிலும் பல இடத்தில் கடிகாயங்கள் உள்ளது. தற்பொழுது அந்த ட்ரீட்மெண்ட் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
குழந்தைக்கு எப்படி சார் உயிருக்கு ஆபத்து ஒன்றும் இல்லையா?
தற்பொழுது ஸ்டேபிளாக தான் இருக்கு. ஆனால் கடிக்கும் மற்ற மாத்திரை மற்ற தடுப்பூசிகள் போன்றவை ஒன்று. பட் இந்த கம்ப்ளீட்டாக தலையில இருக்கக்கூடிய ஸ்கேல்ப் உருவானது பிளாஸ்டிக் சர்ஜரி மூலமாக தான் நிபுணர்கள் மூலமாக பண்ணோம். பட் அது 2 நாள் கம்ப்ளீட்டாக ஸ்டேபிள் ஆன பிறகுதான் அந்த பிரபல தனியார் மருத்துவமனையும் அதை செய்ய இருக்கிறாங்க. அது நாங்களும் தொடர்ந்து அதை கண்காணிக்கிறதுக்கும் கூட அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ பண்றோம்னு சொல்லி உறுதியளித்திருக்கோம்.
இந்த ராட்லர் நாய்க்கு மாநகராட்சி லைசன்ஸ் வச்சிருக்காங்களா சார்?
எங்களுக்கு தெரிந்தவரை கென்னல் கிளப்போட பதிவு மட்டும்தான் இருக்கு. மாநகராட்சி லைசன்ஸ் பூட்டி இருக்கிறதுனால அவர்கள் அனைவரும் காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஸோ காவல்துறையும் கடுமையாக அவர்கள் மேல ஸ்டெப் எடுப்பாங்க. நாங்களும் அந்த எங்களுக்கு தெரிந்தவரை மாநகராட்சி லைசன்ஸ் வைக்காம தான் வச்சிருக்காங்க இவங்க. ஓகே, அது இன்னும் வந்து டெஃபினட்டாங்க ஏற்கனவே நேற்றே ஆல்ரெடி எஃப்ஐஆர் போட்டாங்க.
அவங்க மேலே என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு சார் உரிமையாளர்கள் மேலே? ஏன்னா பொதுமக்கள் இந்த பகுதி எல்லாருமே அவங்கள கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறாங்க.
எஃப்ஐஆர் போட்டு காவல்துறை இண்டிபெண்டாக நடவடிக்கை எடுத்து வருது. இது ஒரு அஜாக்கிரதையாக இன்னொருத்தர் உயிருக்கு பாதிப்பு விளைவிக்கும் வகையில் எந்த நம்ம சாதாரண வண்டியை வச்சு இடித்தாலே எஃப்ஐஆர் போடுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு விலங்கை கவனக்குறைவாக லீஷ் இல்லாமல், அதுவும் இந்த மாதிரி ஏற்கனவே அந்த தன்மை உள்ள ஒரு ராட்வீலர் வகையான நாயை வச்சது மிகவும் ஒரு தவறான செயல். அதே நேரத்தில் விலங்குகளுக்கும் சற்று பாதுகாப்பு இருக்கு. அந்த பாதுகாப்பையும் நம்ம வந்து புறந்தள்ளிட்டு ஒரு தலைபட்சமாக நடவடிக்கை எடுக்க முடியாது. பட் டெஃபினட்டா இந்த தவறுக்கு அவர் மேல சட்ட ரீதியான அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்போங்க. Thank you.
Thank you sir.
டிரைவர்னா மைக்கை வாங்கி சுத்திடணும்.
நான் பார்த்துக்கிறேன் சார். நாய் இப்போ நம்ம அப்புறப்படுத்துறோமா சார்? டாக்ஸை டெம்பரரி ஓகே வைக்கிறது
இல்ல, அது வந்து இப்ப என்ஜிஓஸோட பேசிட்டு இருக்கோங்க. எங்க நம்ம திருப்பி போய் இன்னும் 10 பேரை திறந்துட்டு கிடக்குது. ஃபர்ஸ்ட் இவங்க காவல்துறையோட என்னென்னு அவங்க ஓனர்ஸ்ட பேசிட்டு you can immediately go on that job. You focus only on that.
இது மட்டும் டெம்பரரியாக வைப்போமா சார்? வேறு இடத்துல டெம்பரரியாக வேறு இடத்துல NGOs.
NGOs அதற்கு பார்க்குறோம். இப்போ ஓனர்ஸ்டையும் ஓனர்ஸ் ஆக்சுவலாக ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்காங்க.
சரிங்க,
முன்னாடி போடா சார், அப்படியே எடுத்துக்கலாம். முன்னாடி போ. இல்ல
சரிங்களா சார்?
இதை மட்டும் நீங்க focus.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.
நான் பார்த்துக்கிறேன்.
இதை மட்டும் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஏய் அண்ணா அண்ணா.
ஆனாலும் உரிமையாளருக்கு சொன்னால்
ஆமாம், அது லாக் அண்ட் கீழே இருக்குல்ல, எடுத்துருவோம். சரி, okay,
thank you sir.
thank you.
Sir ஆனாலும் இது வந்து ஒரு டெம்பரரியாக தான்.